வணக்கம், welcome to mister review channel. நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய திரைப்படம் நான் பார்த்த படங்கள் அப்படிங்கிற டாப்பிக்கில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய திரைப்படம் கதை மற்றும் இயக்கம் ஏ.ஆர்.முருகதாஸ், இசை அனிருத் ரவிச்சந்திரன், நடிப்பு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா விஜய், சமந்தா, நீலநிதின் முகேஷ், சதீஷ் மற்றும் பலர் நடித்து அனிருத்தோட இசையில் லைக்கா ப்ரொடக்ஷன் தயாரிப்பில் அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது சாரி ரெண்டாயிரத்தி பதினாலாவது வருஷம் அக்டோபர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வெளிவந்த கத்தி அந்த படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா விஜய் வந்து டபுள் ரோல் பண்ணியிருக்கா. அப்படி படத்தில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா விவசாயிகளை சம்மந்தப்படுத்தி விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து விவசாயத்தினால என்னென்ன இது யாரெல்லாம் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த படத்தை பேசிப்படி. ஏஆர் முருகதாஸுக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனி யூனிக்கான ஒரு ஸ்டைல் இருக்குது. அந்த ஸ்டைல் வேறு எந்த டேரக்டருக்கும் வராது. ஏஆர் முருகதாஸுக்கே உண்டான ஒரு தனி ஸ்டைலில் தனி பாணியில் அவரோட மேக்கிங் ஸ்டைல் வந்து பார்த்தா இந்த படத்தை வந்து பார்த்தா கொண்டு போக அதான் அவரோட மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட். இந்த படத்தோட மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆக்டர் விஜய்காந்த் விஜய் சார் தான். விஜய் சார் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப மெனக்கெட்டு நடிச்சிருக்கா. அப்படி டபுள் ரோல் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சூப்பராக நடிச்சிருப்பா. அப்படி அவரோட கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயுமே பிசிறு இருக்காது. மொத்த கதையும் தன்னோட தோள் சுமந்து படத்தை வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா போர் அடிக்காமல் கொண்டு போகிறது விஜய் சாரோட நடிப்பு. சமந்தா வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா படத்துக்கு தேவையான ஒரு ஹீரோயினாக வராங்க. ஆங்காங்கே வந்துட்டு போனாலும் அவங்களோட ரோலும் பார்த்தா பெருசாக இம்பாக்ட் படத்தில். ஆனால் சதீஷ் அவரோட ஒரு இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா படம் முழுக்க வந்து பார்த்தா விஜய் கூட பயணிக்கிற மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் நல்லா இருக்குது. வில்லனாக வரக்கூடிய நி நிதி நீ என்னது நிலி நீதன் முகேஷா அவர் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வில்லனாக காட்ட முயற்சி பண்ணாலும் அவரை பார்த்த உடனே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ அவர் அப்படிங்கிற மாதிரி பயங்கரமான ஒரு பயம் வர மாதிரி இல்லை. ஒரு நார்மலான வில்லன், ஆனால் அவரை பார்த்து பெருசாக வந்து பார்த்தா பயப்படுற மாதிரி இல்லை. அதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குறையாக தெரியுது. அதுக்கு எல்லாத்துக்கும் மேலே இந்த படம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்ட்ரோல் சீன் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு சூப்பரான பிளாக் பஸ்டரான இன்ட்ரோல். ஒரு காயின் ஃபைட் ஒன்று வரும். ஒத்த ரூபா காயினை வச்சு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சில்லறைகளை வச்சு பார்த்தீங்கன்னா செதற உரம்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சில்லறை காயினை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைட் சீன் வரும். அந்த ஃபைட் சீன் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவல். அது போக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த கம்யூனிசம்னா என்ன அப்படிங்கிறதுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு விளக்கம் கொடுத்துருப்பா அப்படி. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அருமை. இந்த படத்தில் வரக்கூடிய வசனங்கள் எல்லாமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அதாவது உன் வயிறு ரொம்பின உடனே நீ சாப்பிட்ற இட்லி அடுத்தவங்களோடதும் அப்படின்னு சொல்கிற கம்யூனிஸ்ட்டை போய் சொல்கிற டைலாக்லாம் பார்த்துக்கிட்டா சூப்பராகவே இருக்கும். விவசாயத்தை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா விஜய் சார் பேசுகிற அந்த வசனமெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா அருமையாகவே இருக்கும். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தேவையானதான். நாங்கள் அப்புறம் முருகதாஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு சின்ன கேமியோ கொடுத்தோம். அப்படி நாங்கள் புவர் தான், ஆனால் வெல் எஜுகேட்டடு அப்படின்னு சொல்லியிருக்கிறதுலேயும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நாங்கள் என்ன தான் படிக்கலனாலும் எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப நாங்கள் ஏழையாக இருந்தாலும் எங்களுக்கு வந்து படிப்பு இருக்குது அப்படிங்கிறத தெரிவிப்பு தெரிவிச்சிருப்பா. அப்படி அது போக தண்ணி எவ்வளோ முக்கியத்துவம், தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷனுக்கு ஒரு ஊருக்கு எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறத இந்த சீனை காட்டியிருப்பார். எல்லாமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா டி ரிசர்ச் பண்ணி ரிசர்ச் பண்ணி விஜய்காண்டி நம்ம ஏ ஆர் முருகதாஸ் இந்த படம் செதுக்கு செதுக்கியிருக்கா. அப்படி இந்த படத்தோட இன்னொரு இன்னொரு பெரிய ஹீரோனா அனிருத் தான். படத்தில் வர பிஜிஎம் கத்தி பிஜிஎம் ஒன்று வரும், அது அருமையாக இருக்கும். வில்லனுக்கு ஒரு பிஜிஎம் போட்டு போவார், அது வேறு ரகம். அது போக வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளூட்டை வச்சே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு மியூசிக் ஒன்று வரும், அதுவும் வேறு ரகம். அப்புறம் எல்லாருமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா என்ன தான் இருந்தாலும் இதை மட்டும் கை விட்டுறாதீங்க அப்படின்ட்டு விஜயை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே கூ கூட்டும்போது ஒரு மியூசிக் ஒன்று வரும். அந்த மாதிரி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா தனித்தனியாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பிரித்து கொடுத்தாலும் படத்தில் வரக்கூடிய பாடல் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஓரளவுக்கு நல்லா இருக்குங்க. எல்லா பாட்டுமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா தான் இருக்கும். எங்கேயுமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அது நொட்டை இது நொட்டை சொல்ல மாதிரி இல்லை, எல்லா பாட்டுமே ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கும், முகம் சுளிக்கிற மாதிரி இல்லை. படத்துக்கு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்னா அனிருத்தோட பிஜிஎம், விஜய் சாரோட நடிப்பு, கிளைமேக்ஸில் அவர் பேசுகிற வசனம் அனைத்துமே சூப்பராக இருக்கும். எனக்கு இந்த படத்தை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த கிளைமேக்ஸில் பேசுகிற சீனு, அப்புறம் அந்த ஜீவானந்தம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா யார் என்ன அப்படின்னு கொடுக்குற இன்ட்ரோ சீனு, அந்த ஏழு பதிமூணு விவசாயிங்க தற்கொலை பண்ணிக்க பண்ணிக்கிற சீனு, அப்புறம் கம்யூனிஸ்ட்டை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா விளக்குற சீனு, இந்த மாதிரி ஏகப்பட்ட சீன் சொல்லிக்கிட்டே போவேன். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த படத்தை நிறைய சீன் பிடிச்சது. எல்லாத்துக்கும் மேலே அந்த இன்டர்வல் ஃபைட் சீன், ஒத்தரூபா காயின் ஃபைட் சீன், அது வந்து பார்த்தீங்கன்னா அற்புதமாகவே இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு என்னென்ன பிடிச்சதுங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இந்த படத்தை பிடிச்சி சொல்லிட்டேன். இந்த படம் விமர்சனம் பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு முழு வீடியோ பாருங்கள். முழு வீடியோ பார்த்தா மட்டும் பத்தாது, முழு வீடியோ பார்த்து முடிச்சுட்டு லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ண லைக் பண்ண தான் யூடியூப் அல்காரிதம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட வீடியோவை அதிகமாக ப்ரொமோஷன் பண்ணும். ஸோ அதனால் அதிகமாக லைக்ஸ் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு முழு வீடியோ பாருங்கள். மீண்டும் ஒரு திரை விமர்சனம் சந்திப்போம். நன்றி, வணக்கம், thank you.